ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி பிரண்டை துவையல் எப்படி செய்கிறோன்னு பார்க்கலாமா? அதுக்கு நல்லா பிரண்டையை நல்லா நுனி பகுதியாக பார்த்து கிள்ளி எடுத்துக்கோங்க. இது வந்து அவ்வளோ நல்லதுங்க உடம்புக்கு, குழந்தைங்களுக்கு ஞாபக சக்திக்கும், பெரியவங்களுக்கு கை கால் வலி, முட்டி வலி, இதுக்கெல்லாம் அவ்வளோ ஒரு நல்லதுங்க. வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாமா? அதுக்கு நல்லா தண்டை எடுத்துட்டு மேலே நுனியை கட் பண்ணிவிட்டு சைடில் இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி நார் மாதிரி வரும், அதெல்லாம் எடுத்துடலாம். எடுத்துட்டு எல்லாத்தையும் அந்த மாதிரி எடுத்துட்டு ஃபஸ்ட்டு அந்த பிரண்டை இருக்கு இல்லைங்க, அதை மட்டும் தனியாக வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு எண்ணெய் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. வெறும் அந்த பிரண்டை மட்டும் ட்ரையாக வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு டென் மினிட்ஸ் நல்லா வறுத்து எடுத்திங்கன்னா நல்லா கோல்டன் கலர் ஆயிரும். அதுக்கப்புறமா இன்னொரு வடை சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி சின்ன வெங்காயம், நாலு பல் பூண்டு, நாலு வரமிளகா, கருவேப்பிலை ஒரு கைப்பிடி, அப்புறம் ஒரு தக்காளி, இதை வந்து நல்லா வணக்கிங்க. வணக்கினதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு, ஒரு சின்ன சைஸ் ஒரு புளி துண்டு சேர்த்திக்கலாம். அதையும் நல்லா வணக்கி விட்டுட்டு லாஸ்ட்டாக அந்த நம்ம முன்னாடியே வணக்கி வச்சோம் இல்லைங்க பிரண்டை, அதையும் அதிலே போட்டுட்டு நல்லா வணக்கி விடுங்க. நல்லா வணங்கினதுக்கப்புறமா லாஸ்ட்டாக ஒரு மூடி தேங்காய் எடுத்துக்கலாம். அந்த தேங்காவையும் அதிலே போட்டு நல்லா வணக்கி விடுங்க. வணக்கி விட்டதுக்கப்புறம் தேங்காய் நல்லா வறுத்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம ஒரு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு நம்ம சாப்பாடு, தோசை, இட்லி இதுக்கெல்லாம் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.